பாரதிய ஜனதா கட்சியின் 2025ஆம் ஆண்டு பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த பெண்ணாடத்தில் நடைபெற்றது. மேற்கு மாவட்ட தலைவர் தமிழழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு அணி மாநில தலைவர் அமர் பிரசாத் ரெட்டி பங்கேற்று சிறப்புரை நிகழ்த்தினார். இந்த பொதுக்கூட்டத்தில் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய, கிளை பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
திமிரடியான பேச்சு திமுகவின் பேச்சு, திமிரியான பேச்சு திமுகவின் பேச்சு. உங்களை ஒன்றும் புடுங்க முடியாது. உங்ககிட்ட இருக்கிற மக்கள் அடிச்ச அத்தனையும் புடுங்க போறது பாஜக என்பதை நீங்கள் உணர போறீர்கள். ஒரு தனி மனிதனாக இருந்து அதிசய பிறவியாக மக்களுக்கான ஒரு தலைவனாக இருப்பது இந்தியாவிலே 140 கோடி மக்களுக்கு ஒரு தலைவனை சொன்னால் அது பாரத பிரதமர் நம்மளுடைய நரேந்திர மோடியை தவிர வேற யாரும் இருக்க முடியும் சொல்லு பார்ப்போம். நாட்டு மக்களுக்காகவும் படித்த இளைஞர்களுக்காகவும் தன் வாழ்க்கையை தியாகம் செய்து கொண்டு இந்த மக்களுக்காக வாழ்ந்துகிற ஒரு தலைவரை பார்த்திருக்க முடியுமா? அப்படி இருக்கின்ற சொன்னால் இந்த பாரதத்திலே நம்மளுடைய மோடியை தவிர வேற யாரும் இருக்க முடியாது.
பட்ஜெட் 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 உலகத்திலேயே முதல் முறையா முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு அந்த அளவுக்கு பயம். இது அப்படியேற்பட்ட ஒரு சூப்பர் பட்ஜெட், அருமையான பட்ஜெட், எப்படியாவது இதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவாங்க அப்படின்ட்டு எல்லா மாவட்டத்திலையும் பட்ஜெட்டை கண்டிச்சு ஒரு கூட்டம் நடத்துறாங்க. கூட்டத்தில் என்ன பேசுறாங்க? எங்களுக்கு எதுவுமே வரல, எங்களுக்கு எதுவுமே வரல, எங்களுக்கு எதுவுமே வரல. உங்களுக்கு எல்லாமே வந்திருக்கு, நீங்க கேட்டதை விட அதிகமாவே கொடுத்திருக்கோம். ஆனா எதுவுமே நீங்க மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கல, எல்லாமே கோபால பொருள் வீட்டுல வச்சிருக்கிறீங்க. அதுதான் உண்மை. இந்த மாதிரி ஒரு கூட்டம் நான் சென்னையில கூட பார்க்கலங்க, சென்னையில கூட பார்க்கல. பிரம்மாண்டமான கூட்டம், சாதாரண கூட்டம் கிடையாது. உறுதியா சொல்றேன், இந்த தொகுதியில எம்எல்ஏ பாஜகவின் எம்எல்ஏவா தான் இருப்பேன் நான் சொல்றேன். அதனால இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஆமென்.